கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்து வீடு மற்றும் மரப்பட்டறை நடத்தி வந்ததாக கூறி குடும்பத்தோடு வீட்டிற்குள் வைத்து பூட்டி சீல் வைத்து மின்சாரத்தை துண்டித்துள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி கூத்தப்பங்குடி பகுதியில் வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் உள்ளன. அந்த இடத்தில் சுப்புராஜ் என்பவர் மூன்று தலைமுறையாக அறுபத்தி ஒன்பது சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதில் வால்பட்டறை மற்றும் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். இது சம்பந்தமாக முறையாக வரி செலுத்தவில்லை என தெரிவித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின்படி நேற்று முன்தினம் ஆக்கிரமிப்பை அகற்ற இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்திருந்தனர். இரண்டு நாட்களாக நடைபெற்ற ஆக்கிரமிப்பு நேற்று முடிவடைந்த நிலையில் வீட்டின் முன்பக்கம் உள்ள ஆறு அடி இடம் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என தெரிவித்து வீட்டில் இருந்த சுப்புராஜ் மற்றும் அவரது மனைவி மற்றும் மாமியாரை உள்ளே வைத்து இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் வீட்டை பூட்டி சீல் வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.